அதிமுக அமைச்சர் ஜெயக்குமார் சொல்லியிருக்காரு, குற்றச்சாட்டு இருக்கிறார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
எதிர்கட்சி என்கின்ற பொழுது பாஜகவோடு ஒன்றிய அரசோடு அடிமை சாசனம் எழுதி தந்துவிட்டவர்கள் இது போன்ற மக்கள் நலன் கருதிய இந்த முன்னெடுப்புகளை குறை சொல்வதில் ஒன்றும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. மிகு திராவிட மாடல் ஆட்சியுடைய நாயகர் தன்னை தேர்ந்தெடுத்த கொளத்தூர் தொகுதி மக்களுக்கு குறிப்பாக தாங்கள் ஈட்டுகின்ற பொருளாதாரத்தில் கல்வி மற்றும் மருத்துவம் சார்ந்த அனைத்து பயன்பாட்டிற்கும் குறைந்த அளவு கட்டணம், கட்டணமே இல்லாத சூழலை உருவாக்குவதற்காக பல்வேறு வளர்ச்சி பணிகளை மேற்கொண்டு வருகின்றார். அந்த வகையில் இந்த மாதம் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் சிந்தையில் உதித்திட்ட முதல்வர் படைப்பகமும் EPS தேர்வுக்கு மாணவர்களை தயார் செய்கின்ற ஒரு பயிற்சி பள்ளியையும் இந்த மாதம் 20ஆம் தேதிக்குள் துவக்கி வைக்க இருக்கின்றார்கள். அதில் ஒரே நேரத்தில் 84 பேர் அமர்ந்து பள்ளி படிப்பிற்கு, உயர் படிப்பிற்கு தயாராவதற்குண்டான குளிர்சாதன வசதிகளுடன் கூடிய அறை தயாரிக்கப்பட்டு வருகின்றது. அதேபோல் ஒரே நேரத்தில் 60 பேர்களுக்கு EPS மற்றும் பிற தேர்வுகளுக்கு அவர்களுக்குண்டான வகுப்பறைகளும் தயார் நிலையிலே இருக்கின்றது. இந்த படைப்பகம் பயன்பாட்டிற்கு வருகின்ற பொழுது அதிக அளவு கட்டணம் செலுத்தி தனியார் பயிற்சி அகாடமியில் படிப்பதற்கு நல்லதொரு சூழல் இல்லாதவர்களுக்கு இது ஒரு பெரிய வரப்பிரசாதமாக இருக்கும். அதேபோல் தற்போது நாம் நின்று கொண்டிருக்கின்ற ஜெகநாதன் நகர் பகுதியில் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களால் இலவசமாக டயாலிசிஸ் சென்டர் ஏற்படுத்தப்பட உள்ளது. இந்த டயாலிசிஸ் சென்டரில் டயாலிசிஸ் சென்டர் மாத்திரம் இல்லாமல் புதிய வகையாக செயற்கை கை கால்கள் போன்றவற்றை அவர்களுடைய அன்றாட வாழ்க்கைக்கு அவர்களும் இந்த வாழ்க்கை பயணத்தில் பயணிப்பதற்கு ஏற்றாற்போல் செயற்கை கால்கள், செயற்கையான கைகள் போன்றவற்றை பொருத்துகின்ற ஒரு திட்டமும் இதில் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதேபோல் தற்போது மிக சிறந்த வகையில் ஒரு பிசியோதெரப்பி ஒரு யூனிட்டும் இதில் ஏற்படுத்தப்பட உள்ளது. இவை அனைத்துமே மிக மிக குறைந்த கட்டணங்களில் இதை செயல்பாட்டிற்கு கொண்டு வர மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றார். இந்த டயாலிசிஸ் சென்டரும் அடுத்த மாதம் முதல் வாரத்தில் மக்கள் பயன்பாட்டிற்கு அளிக்கப்படும். ஒட்டுமொத்தமாக கொளத்தூர் தொகுதியை பொறுத்தளவில் வறுமை கோட்டிற்கு கீழே வசிக்கின்ற மக்கள், நடுத்தர மக்கள் அவர்களுடைய கல்வி தேவை மற்றும் மருத்துவ தேவைக்கு கட்டணம் அதிகமாக செலுத்தி அந்த பயன்பெறுகின்ற நிலையிலே இல்லாதவர்களுக்கு பேருதவி புரிவதற்காக இது போன்ற திட்டங்களை கொண்டு வந்திருக்கின்றார். அந்த திட்டத்தின் முன்மாதிரி தான் நம்முடைய பெரியார் நகர் மருத்துவமனையை சுமார் 800 படுக்கைகள் கொண்ட அனைத்து வகையான சிகிச்சைகளும் அறுவை சிகிச்சை அரங்கத்துடன் கூடிய ஒரு மருத்துவமனையை உருவாக்கி காட்டியிருக்கின்றார். ஒட்டுமொத்தமாக தன்னிறைவு அடைந்த ஒரு தொகுதியாக இந்த தொகுதியை மாற்றுவதற்குண்டான அனைத்து பணிகளையும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மேற்கொண்டு வருகின்றார்.